Hi, welcome to Vashiba Tales. மிக முக்கியமான உயர்ந்த பொறுப்பு எதையாவது யாரையாவது நம்பி நீங்கள் ஒப்படைக்க போகிறீங்களா? அப்போது இந்த கதையை கேட்டுட்டு முடிவெடுங்க. வாங்க கதையை பற்றி பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் வசந்தபுரி அப்படின்ற ஒரு ராஜ்யத்தை கந்தர்வன் அப்படின்ற ஒரு ராஜா ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டுருக்காரு. கந்தர்வன் ஒரு சிறப்பான ஆட்சியாளர். அதனால அவர் அவரோட ராஜ்யத்தை ரொம்ப ரொம்ப செல்வ செழிப்பாகவும் மக்களை ரொம்ப செங்கோல் ஆட்சி செஞ்சு பாதுகாப்பாகவும் வச்சிட்ருக்காரு. அப்படி ராஜ்யம் சிறப்பாக நடந்துட்டுருக்கும்போது வெளியூர்லேருந்து சுடலை அப்படின்ற ஒரு இளைஞன் பிழைப்பு தேடி அந்த ராஜ்யத்துக்கு வரான். பிழைப்பு தேடி வந்த அவன் நேராக அரண்மனைக்கே போய் ராஜாவையும் சந்திக்கிறான். அரசரே, எனக்கு ஒரு வேலை வேணும். என்னோட பெயர் சுடலை. நான் பக்கத்து கிராமத்துலேருந்து பிழைப்பு தேடி உங்கள் ராஜ்யத்துக்குள்ளே வந்திருக்கேன். நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் நான் அதை சலிக்காமல் செய்வேன், கவனமாக செய்வேன். தயவு செஞ்சு எனக்கு ஒரு நல்ல வேலை போட்டு தாங்க அரசரே அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுறேன். அவனை ஒரு தடவை மேலும் கீழும் பார்த்த அரசர், உன்னை பார்த்தா ரொம்ப உடல் வலிமை மிக்கவனாக தெரிகிற, அதனால உனக்கு கோட்டை கதவை பாதுகாக்கிற பொறுப்பை நான் தரேன். உனக்கு இரவு மட்டும்தான் வேலை. அதனால இரவு முழுவதும் கண் விழிச்சு கோட்டையோட எல்லா கதவுகளையும் நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும். அந்த பொறுப்பு இனிமே உன்னோடது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சுடலை, அரசே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கோட்டை கதவை தூங்காமல் கவனமாக நான் பொறுப்பாக காவல் காப்பேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறா சுடலை. அன்னைக்கே அவனுக்கு பொறுப்பு தரப்படுது. அன்னைக்கு ராத்திரி முழுவதும் முழிச்சு ரொம்ப பொறுப்பாக கவனமாக காவல் காக்கிறான் சுடலை. இப்படியே சில காலம் போகுது. வழக்கம் போல் அன்னைக்கு ராத்திரியும் வருது. சுடலை காவலுக்கு தயாராக வந்து நிற்கிறான். கோட்டைக்கு வெளியில் நின்றுட்டு இருந்த அவன் காதுகளில் தூரத்தில் கூத்து தொடங்க போகிறதுக்கான மேளமும் தாளமும் கேட்குது. அந்த ஆரவாரமான சத்தத்தை கேட்ட அவனுக்கு உடனே கூத்து பார்க்கணும் போல ஆசையும் எழுது. மேலும் அந்த இடத்துக்கு கூத்து பார்க்கறதுக்காக மக்கள் கூட்டம் கூட்டமாக அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அவனுக்கு அதை பார்த்த உடனே நம்மளும் கூத்து பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறான். அதனால என்ன பண்ணலாம்னு யோசித்த சுடலை குடுகுடுன்னு ஓடி போய் கோட்டையோட கதவுகளை கழட்டுறான். அரசர் என்ன சொன்னார்? கோட்டையோட கதவுகளை தானே பாதுகாக்க சொன்னார். சரி, அதுபடியே நம்ம செய்வோன்னு கோட்டையோட கதவுகளை கழட்டி தன்னோட தலை மேலே வச்சுக்கிட்டு அதை தூக்கிக்கிட்டே கூத்து பார்க்கறதுக்கு கூத்து நடக்கிற இடத்த நோக்கி நடக்கிறான். சுடலை கதவை எடுத்துக்கிட்டு கிளம்பின சில மணி நேரங்கள்லேயே கோட்டை வாயில் கதவு இல்லாமல் இருக்கிறத கவனித்த சில திருடர்கள் அங்கே உள்ளே போய் இருக்க எல்லா செல்வங்களையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு கிளம்பிடுறாங்க.
கூத்து நடக்கிற இடத்துக்கு போன அவன் அந்த கதவை கீழே போட்டு அது மேலே ஏறி உட்காந்து கூத்தையும் பார்க்க தொடங்குறான். காலையில் வரைக்கும் அந்த கூத்து நடக்குது. கிட்டத்தட்ட அதிகாலை 4 மணி அளவில் தான் அது முடியுது. அதுக்கப்புறமா கதவை திரும்பவும் சுமந்துக்கிட்டு கொண்டு வந்து கோட்டையோட வாயிலில் எடுத்தபடியே பொருத்திடுறான் சுடலை. மறுநாள் காலையில் பல விலை உயர்ந்த பொருட்கள் காணாமல் போயிருக்கிறத அறிஞ்ச அரசர் உடனே சுடலையை அழைக்கிறாரு. அரண்மனைக்குள்ளே வந்த சுடலை, அழைத்தீர்களா அரசே அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அரசர் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, நேற்று ராத்திரி விலை உயர்ந்த பொருட்கள் நம் ராஜ்யத்திலேருந்து திருடு போயிருக்கு, நீ கோட்டை கதவை பாதுகாக்காம எங்கே போன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மிகுந்த கோவத்தோடு இருக்க அரசர்கிட்ட சுடலை, அரசே நீங்கள் கோட்டை கதவை தானே பாதுகாக்க சொன்னீங்க, அதன்படி தான் நான் நடந்தேன். கோட்டை கதவை பத்திரமா கழட்டி எடுத்துகிட்டு போய் நான் கூத்து பார்த்துட்டு பத்திரமா நான் எடுத்துகிட்டு வந்து அதை இருந்த இடத்துல பொருத்திட்டேன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறான். உங்களோட வார்த்தைகளை நான் கொஞ்சம் கூட தவறவே இல்லை, ரொம்ப கவனமாக தான் இருக்கேன் அரசே அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட அரசருக்கு ரொம்ப ரொம்ப கோபம் வந்துடுது. சுடலையை பார்த்து உடனடியாக என் கண்ணு முன்னாடி இருந்து ஓடிவிடு, இல்லைன்னா நான் உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு கோவமாக கத்துறாரு. உடல் வலிமையை பார்த்தனா மன வலிமையையும் அறிவு கூர்மை இருக்கானோ சோதிக்காதது என் தவறே அப்படின்னு சொல்லி நொந்துக்கிறாரு. அரசர் சொன்னதை தானேப்பா நான் செஞ்சேன், நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஏன் இதுக்கு போய் அரசர் இவ்வளோ கோவப்படுறாரு அப்படின்னு ஒன்றுமே புரியாத மாதிரி சுடலை ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போகிறான். இந்த கதை சொல்கிற விளக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு செயலை யாராவது ஒருத்தரை நம்பி ஒப்படைக்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒப்படைக்கிற அந்த செயல் எதை சார்ந்ததுன்றதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது மன வலிமை சார்ந்ததா, இல்லை உடல் வலிமை சார்ந்ததா, இல்லைன்னா அறிவு கூர்மையோட அதை கையாளணுமா இப்படின்ற பல கேள்விகளை நீங்கள் எழுப்பி அதுக்கான பதில்களை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கான சரியான நபரை தேர்ந்தெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எந்த ஒரு செயலையும் அந்த செயலை செஞ்சு முடிக்கக்கூடிய பொறுமையும் நேர்மையும் ஆற்றலும் திறமையும் உள்ள ஒரு நபர்கிட்ட நீங்கள் கொடுக்கும்போது அந்த செயல் எப்போவுமே நல்லபடியாக முடியும். எதை பற்றியும் ஆராயாமல் ஒரு செயலை யார்கிட்டையாவது ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா சில நேரங்களில் இந்த கதையில் வர மாதிரி துன்பப்பட நேரிடும். அதனால் ஒரு செயலை ஒருத்தவங்கிட்ட ஒப்படைக்கும் போது அதுக்கான திறமையும் அதை சார்ந்த அறிவும் ஆற்றலும் இருக்கான்றதை முதலே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டும். இந்த கருத்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நாளை இன்னொரு நல்ல கருத்துடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.